வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் பதற்றமான வாக்குச்சாவடிகளை கண்டறிந்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்காக காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன். புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக தமிழ்வேந்தன் அறிவிப்பு. வானூர் அருகே இருசக்கர வாகனம் மதில் சுவர் மீது மோதியது. சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்த வாலிபர். வெளியாகி வரும் சிசிடிவி காட்சியால் பரபரப்பு. வானூர் அருகே மீன் வியாபாரியிடம் தொன்னூற்றி ஏழாயிரம் ரூபாய் பணத்தை பறிமுதல் செய்த பறக்கும் படை அதிகாரிகள்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
பதற்றமான வாக்குச்சாவடிகளை முன்கூட்டியே கண்டறிந்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கான காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு மக்களவைக்கான பொதுத் தேர்தலுக்கான அட்டவணையை இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தேர்தல் அறிவிக்கப்பட்ட தேதியிலிருந்து மாதிரி நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. சுதந்திரமான மற்றும் வெளிப்படையான தேர்தலை உறுதி செய்யவும் தேர்தல் நடத்தை விதிமீறல்களை கண்காணிக்கவும் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் கீழ்காணும் பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டு அவர்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மக்கள் அச்சமின்றி வாக்களிப்பதற்கான சூழலை ஏற்படுத்தி தரும் நோக்கத்தில் பதற்றமான வாக்குச்சாவடிகளை முன்கூட்டியே கண்டறிந்து உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுப்பதற்கான காவல்துறை அதிகாரிகள் உடனான ஆலோசனைக் கூட்டம் தேர்தல் நடத்தும் அதிகாரியும் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் அவர்களின் தலைமையில் இன்று மாவட்ட தேர்தல் அதிகாரியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாவட்ட துணை ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் கோத்தாரு, மாவட்ட உதவி ஆட்சியர் யஷ்வந்த் மீனா, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நாக சைத்தன்யா, காவல் கண்காணிப்பாளர் லக்ஷ்மி சுஜன்யா, மாவட்ட துணை தேர்தல் அதிகாரி வினயராஜ், காவல்துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில வேட்பாளராக அறிவித்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு நன்றி தெரிவித்த தமிழ்வேந்தன் அவர்கள் அதிமுக வெற்றி பெற்றால் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற்றுத் தருவோம் என்றும் உறுதியளித்தார்.
புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வேட்பாளராக தமிழ்வேந்தனை கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் இன்று அறிவித்தார். இதனைத் தொடர்ந்து உப்பளத்தில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நூற்றுக்கும் மேற்பட்ட அதிமுகவினர் எம்ஜிஆர் சிலைக்கு மாலை அணிவிக்கும், பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய வேட்பாளர் தமிழ்வேந்தன் அவர்கள், புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவித்த கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கும் தன்னை பரிந்துரை செய்த மாநில செயலாளர் அன்பழகன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டார். மேலும் புதுச்சேரி மாநிலம் கடந்த நாற்பது ஆண்டுகளில் பின்னோக்கி சென்றுள்ளது என்றும் அதிமுக வெற்றி பெற்றால் புதுச்சேரியை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வேன் என்றும் தெரிவித்தார். மாநில மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான மாநில அந்தஸ்து பெறுவது, போதைப் பொருள் விற்பனையை தடுப்பது, ரயில் நிலையம் விரிவாக்கம், விமான நிலையம் விரிவாக்கம், போக்குவரத்து நெரிசலுக்கான தீர்வு, முக்கிய சந்திப்புகளில் மேம்பாலம் அமைப்பது உள்ளிட்ட பல்வேறு வளர்ச்சிப் பணிகளை செய்வேன் என்றும் அவர் உறுதியளித்தார். வானூர் அருகே இருசக்கர வாகனத்தில் அதிவேகமாக வந்த வாலிபர் கட்டுப்பாட்டை இழந்து மதில் சுவரில் மோதி உயிரிழந்த சம்பவம் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி வி வி நகர் பகுதியை சார்ந்தவர் நடராஜன். இவர் இன்று மாலை அவரது எஃப்இசட் இருசக்கர வாகனத்தில் சொந்த வேலையின் காரணமாக விக்கிரவாண்டியிலிருந்து வானூர் அருகே உள்ள சேமங்கலம் ஊராட்சிக்குட்பட்ட ரங்கநாதபுரம் சாலை வழியாக கூத்தாம்பாக்கம் நோக்கி அதிவேகமாக சென்றுள்ளார். அப்போது எதிர்பாரா விதமாக கட்டுப்பாட்டை இழந்த நடராஜன் ரங்கநாதபுரம் பகுதியிலுள்ள பேப்பர் மில் காம்பவுண்ட் சுவற்றில் மோதியுள்ளார். இதில் தூக்கி வீசப்பட்ட ரங்கநாதன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இது குறித்து சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இது குறித்து வானூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் வாலிபர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வானூர் அருகே மீன் வியாபாரியிடமிருந்து ரூபாய் தொன்னூற்றி ஏழாயிரம் பணத்தை பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். வானூர் அடுத்த கொடூர் சாலையில் இன்று வானூர் பிடிஓ அலுவலக உதவி பொறியாளர் குகநாதன் தலைமையில் சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர் பழனிசாமி மற்றும் பறக்கும் படை குழுவினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது திண்டிவனம் மார்க்கத்திலிருந்து காலாப்பட்டிற்கு வந்த கே எல் நாற்பத்தி ஆறு எக்ஸ் மூன்று ஐந்து தொன்னூற்று ஆறு என்ற பதிவெண் கொண்ட லாரியை பறக்கும் படையினர் மடக்கி சோதனை செய்தனர். அதில் வாகனத்திலிருந்து புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பகுதியை சார்ந்த பெருமாள் மகன் ரமேஷ் வயது ஐம்பது என்பவரை சோதனை செய்தனர்.
அதில் ஒரு பையில் ரூபாய் தொன்னூற்றி ஏழாயிரம் பணம் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் புதுச்சேரியில் மீன் வியாபாரத்திற்காக பணத்தை எடுத்து வந்ததாக தெரிவித்தார். ஆனாலும் உரிய ஆவணங்கள் இல்லாததால் அவரிடமிருந்து ரூபாய் தொன்னூற்றி ஏழாயிரம் பணத்தை பறிமுதல் செய்து வானூர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் முருகேசனிடம் ஒப்படைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் கிளியனூர் அருகே தூங்கியிருந்த மூதாட்டியிடம் பத்து சவரன் நகையை பறித்து சென்ற ஆசாமியை போலீசார் தேடி வருகின்றனர். கிளியனூர் அருகே உள்ள ஆண்டியார் பாளையம் பஜனை கோவில் தெருவை சார்ந்தவர் கண்ணப்பன், மனைவி ராஜகுமாரி, வயது அறுபது. இவர் தனது மகன் பாஸ்கரன் பராமரிப்பில் இருந்து வருகிறார். இந்நிலையில் நேற்றிரவு ராஜகுமாரி ஹாலிலும் பாஸ்கரன் தனது மனைவி மகன்களுடன் ஒரு அறையிலும் உறங்கிக் கொண்டிருந்தார். நள்ளிரவு இரண்டு மணிக்கு வீட்டிற்குள் யாரோ மர்ம ஆசாமி ஓடுவது போல சத்தம் கேட்டுள்ளது. இதனால் சந்தேகமடைந்த ராஜகுமாரி எழுந்து பார்த்த பொழுது தனது கழுத்திலிருந்து பத்து சவரன் செயினை மர்ம ஆசாமி பறித்து சென்றது தெரிய வந்தது. இதனால் திடுக்கிட்ட அவர் கூச்சலிடவே அவரது குடும்பத்தினர் மற்றும் அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்தனர். அதற்குள் அந்த ஆசாமி அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதுகுறித்து தகவல் அறிந்த கிளியனூர் இன்ஸ்பெக்டர் பாலமுரளி மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையை மேற்கொண்டனர். அதில் வீட்டின் மெயின் கதவின் பூட்டை உடைத்து உள்ளே வந்த ஆசாமி செயினை பறித்து சென்றது தெரிய வந்தது. இதுகுறித்து பாஸ்கரன் கிளியனூர் போலீசார் புகார் செய்தார். இதன் அடிப்படையில் போலீசார் வழக்கு பதிவு செய்து மூதாட்டியிடம் கைவரிசை காட்டிய அந்த ஆசாமியை தேடி வருகின்றனர். தற்கொலைக்கு தூண்டிய வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் அவரது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் உள்ள அவரது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள், கடந்த சட்டமன்ற தேர்தலில் என்ஆர் காங்கிரஸ் பாஜகவுடன் கூட்டணி அமைந்தவுடன் முதல் நபராக கட்சியை விட்டு வெளியேறியது தாம் தான் என்றும், தொடர்ந்து மத்திய பாஜக அரசை கண்டித்து இன்று வரை பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருவதாகவும் தெரிவித்தார். மத்தியில் எந்த அரசு வந்தாலும் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து தராமல் வஞ்சித்து வருவதால் நாடாளுமன்ற தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி வந்த நிலையில் தற்போது திமுக அமைப்பாளர் சிவா தூண்டுதலின் பெயரில் ஒரு சிலர் சமூக வலைதளங்களில் தன்னை பாஜகவின் பி டீம் என விமர்சனம் செய்வதற்கு கண்டனம் தெரிவித்தார். மேலும் பாஜகவின் உண்மையான பி டீம் திமுக அமைப்பாளர் சிவாதான் என்றும் அவர் கூறினார்.
திமுக அமைப்பாளர் சிவா மறைமுகமாக தாம் செய்யும் தொழிலுக்கும் பினாமியாக இருந்து தொடங்கவிருக்கும் மதுபான தொழிற்சாலைகளுக்கும் பாதகம் ஏற்படாமல் இருக்க பாஜக கூட்டணி அரசிடம் மண்டியிட்டுள்ளார் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். மேலும் தற்கொலைக்கு தூண்டிய வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டுள்ள திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் அவரது பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறினார். புதுச்சேரி முதலியார்பேட்டையில் போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கியுடன் கொடி அணிவகுப்பு நடத்தி சோதனையில் ஈடுபட்டது அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. நடைபெறவுள்ள பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு நாடு முழுவதும் தேர்தல் விதிமுறைகள் அமலில் உள்ளது. அதன்படி புதுச்சேரி மாநிலத்தில் தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் புதுச்சேரி மாநிலத்தில் குற்ற சம்பவங்களை தடுக்க போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் பல்வேறு இடங்களில் கொடி அணிவகுப்பு நடத்தி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்குட்பட்ட கடலூர் சாலை, அலைன் வீதி, காளியம்மன் கோவில் தோப்பு, வானரப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் ஆய்வாளர் செந்தில்குமார் தலைமையில் முதலியார்பேட்டை காவல் நிலைய போலீசார் மற்றும் துணை ராணுவ படையினர் துப்பாக்கி ஏந்தியவாறு கொடி அணிவகுப்பு நடத்தினர். மேலும் ரவுடிகளின் வீடுகளிலும் சோதனை நடத்தினர். திடீரென குடியிருப்பு பகுதிகளில் துப்பாக்கி ஏந்திய போலீசார் அணிவகுப்பு நடத்தியது அப்பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுச்சேரிக்கு நியமிக்கப்பட்டுள்ள தேர்தல் செலவின பார்வையாளர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரியை சந்தித்து கலந்து உரையாடினர். புதுச்சேரிக்கு தேர்தல் செலவின பார்வையாளர்களாக தணிக்கை அதிகாரி முகமது மன்சூர் ஹாசன் மற்றும் வருவாய் அதிகாரி லட்சுமிகாந்தா ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த இருவரும் நேற்று காலை மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அவர்களை சந்தித்தனர். அப்போது இருவரிடமும் ஓட்டு பதிவிற்காக செய்யப்பட்டுள்ள முன் ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரி விளக்கினார். இதனையடுத்து தேர்தல் செலவின பார்வையாளர்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது கட்டணமில்லா தொலைபேசி கட்டுப்பாட்டு அறை, ஊடக சான்றிதழ் மற்றும் கண்காணிப்பு குழு அறை, ஸ்விதா ஆன்லைன் போர்ட்டல், தபால் ஓட்டு பிரிவு அறை, கோரிமேடு எல்லையில் உள்ள சோதனை சாவடி ஆகிய இடங்களை ஆய்வு செய்தனர். தொடர்ந்து மூன்று நாட்களுக்கு முகாமிட்டு ஆய்வு செய்யவும் உள்ளனர். பொதுக்கூட்டம், வாகன பிரசாரம் செய்ய முன் அனுமதி பெற வேண்டும் என்று மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் அவர்கள் தெரிவித்துள்ளார். மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் அவர்கள் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் தேர்தல் சம்பந்தமாக பொதுக்கூட்டங்கள் நடத்தவும் வாகன பிரசாரம் போன்ற அனைத்து அரசியல் நிகழ்வுகளுக்கும் மாவட்ட தேர்தல் அதிகாரியின் முன் அனுமதி பெற வேண்டும். இந்த முன் அனுமதியை பெற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும். நேரடி அனுமதி பெற ஒற்றை சாளர அனுமதி அலுவலகம், சாரம் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திட்டம் மற்றும் ஆராய்ச்சி தரைத்தளத்தில் இயங்குகின்றது.
இதற்கு வேட்பாளர்கள், அரசியல் கட்சியினர், பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு தர வேண்டும். புதுச்சேரியில் பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சிறுமியின் வீட்டிற்கு நேரில் சென்ற பெங்களூரை சார்ந்த இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகியும் சமூக சேவகியுமான சரிதா சிவகுமார் அவர்கள் சிறுமியின் பெற்றோருக்கு ஆறுதல் தெரிவித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலை நகரை சார்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கர்நாடகா மாநிலம் பெங்களூர் சிவாஜி நகரை சார்ந்த இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகியும் சமூக சேவகியுமான சரிதா சிவகுமார் அவர்கள் சிறுமியின் வீட்டிற்கு நேரில் சென்று பெற்றோரை சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். மேலும் சிறுமியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். மேலும் சிறுமியின் திருவுருவப் படத்தை சிறுமியின் நினைவாக பெற்றோரிடம் வழங்கினார். இந்த சந்திப்பின் பொழுது இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் ராம்ராஜ், பரத், அருள், மணிமாறன், அலெக்ஸ், கோகுல் உட்பட பலரும் உடனிருந்தனர். மக்களவை தேர்தலையொட்டி புதுச்சேரியில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதுவரை தொன்னூறு பேரிடம் உறுதிமொழி பத்திரம் எழுதி வாங்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பொது இடங்களில் வன்முறை அமைதியை குலைக்கும் வகையில் குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுப்பதற்கு காவல்துறை உயர் அதிகாரிகள் உத்தரவிட்டனர். அனைத்து காவல் நிலையங்களிலும் பழைய குற்றவாளிகளது பட்டியல் தயாரிக்கப்பட்டது. அத்துடன் ஏற்கனவே கொலை வழக்கு உள்ளிட்ட குறிப்பிடத்தக்க குற்ற வழக்கில் தொடர்புடையவர்களிடம் முன்னெச்சரிக்கையாக நூற்றி ஏழாவது பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புதுச்சேரி பிராந்தியத்தில் மட்டும் கடந்த சில நாட்களில் மொத்தமாக தொன்னூறு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் அவர்கள் அந்தந்த பகுதி வட்டாட்சியர் அலுவலகம் சென்று குற்ற செயல்களில் ஈடுபட மாட்டோம் என்று உறுதிமொழி பத்திரத்தில் கையொப்பமிடவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்று காவல்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுவை அரசு நிறுவனத்தில் தணிக்கை மேற்கொள்ளும் வகையில் தணிக்கையாளர்களை நியமிக்க வேண்டும் என்று நிதித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி அரசு நிதித்துறை செயலர் ரத்னகோஷ் கிஷோர் வெளியிட்டுள்ள உத்தரவில், அரசு நிறுவனங்களுக்கான தணிக்கை தரத்தை மேம்படுத்தும் வகையில் தன்னாட்சி அமைப்புகள், பொதுத்துறை நிறுவனங்கள், கூட்டுறவு அமைப்புகள் ஆகியவை முறையாக ஆண்டு கணக்குகளை தணிக்கை செய்ய தணிக்கையாளர்களை நியமிக்க விரிவான அறிவுறுத்தலை நிதித்துறை வழங்கியுள்ளது. எனவே தணிக்கை குழு தேர்வு செய்து வெளியிட்ட தணிக்கையாளர்கள் குழுவிலிருந்து சம்பந்தப்பட்டோரை தேர்வு செய்யலாம். அரசு நிறுவனங்களின் கணக்கு நிலுவைகளை விரைவில் முடிக்க கணக்கு தணிக்கைக்கு என தணிக்கையாளர்களை நியமிக்க வேண்டும். அதன் மூலமாக விரைவாக கணக்குகளை தணிக்கை செய்ய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
மக்களவைத் தேர்தல் நன்னடத்தை விதிமுறைகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதால் புதுவை மாநில அரசு இணையதளத்தில் முதல்வர் ரங்கசாமி மற்றும் அமைச்சர்களின் படங்கள் நீக்கப்பட்டிருக்கின்றன. புதுச்சேரி மக்களவை தொகுதிக்கான வேட்புமனு தாக்கல் புதன்கிழமை தொடங்கியது. புதுச்சேரியில் பொது இடங்களில் ஒட்டப்பட்டுள்ள விளம்பர பிரசுரங்கள், சுவர் விளம்பரங்கள் ஆகியவற்றை தேர்தல் பிரிவு பணியாளர்கள் அகற்றி வருகின்றனர். மேலும் அரசு சார்பில் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய கார்களையும் சம்பந்தப்பட்டோர் திரும்ப ஒப்படைத்துள்ளனர். அரசியல் கட்சியின் பிரமுகர்களின் கார்களில் பொருத்தப்படும் கட்சி கொடிகளையும் அதிகாரிகள் அகற்றினர். புதுவை அரசு துறைகளுக்கான இணையதளத்தில் இடம்பெற்றிருந்த முதல்வர், அமைச்சர்களின் படங்களையும் அதிகாரிகள் நீக்கியுள்ளனர். புதுவை பகுதியில் சமூக வலைதளங்களில் சாதி, மத ரீதியான பதிவுகளும் கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. தேர்தல் நடத்தை விதிகள் விலக்கப்பட்ட பிறகே மீண்டும் முதல்வர், அமைச்சர்கள் படம் அரசு துறை இணையதளங்களில் இடம்பெறும் என்றும் தேர்தல் பிரிவு அதிகாரிகள் கூறினர். திண்டிவனம் எஸ்டிபிஐ கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக்கை திண்டுக்கல் வேட்பாளராக தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்த நிலையில் அதனைத் தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் உள்ள எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் இனிப்பு வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடினர். முன்னாள் முதலமைச்சர், தமிழ்நாடு எதிர்க்கட்சித் தலைவர், அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் அதிமுக கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ மாநில தலைவர் நெல்லை முபாரக் அவர்களை திண்டுக்கல் தொகுதி மக்களவை நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவித்தார். மேலும் இதை கொண்டாடும் வகையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் நேரு வீதியில் எஸ்டிபிஐ விழுப்புரம் மாவட்ட தலைவர் சையது அசிம் தலைமையில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பட்டாசுகள் வெடித்தும் கொண்டாடினர். மேலும் வெல்லட்டும் வெல்லட்டும் அதிமுக கூட்டணி கட்சியான எஸ்டிபிஐ வெல்லட்டும் என்றும் கோஷமிட்டனர். இந்நிகழ்வில் எஸ்டிபிஐ கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். திண்டிவனம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் வாக்குச்சாவடி நிலைய அலுவலர்களுக்கு பயிற்சி வகுப்பு சார் ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலில் எண்பத்து ஐந்து வயதுக்கும் மேற்பட்டவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் தபால் மூலமாக வாக்கு செலுத்த படிவம் பனிரெண்டு டி வழங்கப்பட்டு அந்த படிவங்கள் பூர்த்தி செய்யப்பட்டு அவர்களது இருப்பிடத்திற்கு சென்று அவைகளை பெற்று செல்ல வாக்குச்சாவடி நிறைய அலுவலர்களுக்கு பயிற்சி வகுப்பு அளிக்கப்பட்டது. விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் தனி சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் திண்டிவனம் சார் ஆட்சியருமான திவ்யான்ஷு நிகாம் தலைமையில் பயிற்சி வகுப்பு நடத்தப்பட்டது. இந்த பயிற்சி வகுப்பில் கூடுதல் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மரக்காணம் வட்டாட்சியருமான பாலமுருகன், முதன்மை தேர்தல் அலுவலரும் சமூக பாதுகாப்பு திட்ட தனி வட்டாட்சியருமான பழனி ஆகியோர் திண்டிவனம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எண்பத்து ஐந்து வயதுக்குட்பட்ட இரண்டாயிரத்து பத்தொன்பது வாக்காளர்களையும் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு மாற்றுத்திறனாளிகளையும் தபால் ஓட்டு செலுத்த அவர்களது இருப்பிடத்திற்கு சென்று படிவம் பனிரெண்டு டியை அவர்கள் பூர்த்தி செய்வது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. திண்டிவனம் சாராட்சியர் அலுவலகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் பணிகள் குறித்து தேர்தல் செலவின பார்வையாளர் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தேர்தல் செலவின் பார்வையாளர் விழுப்புரம் மாவட்டத்தில் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை முன்னிட்டு தேர்தல் பணிகளை கண்காணிப்பதற்காக விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி தனித்தேர்தல் செலவின பார்வையாளராக சித்ரஞ்சன் தாங்கடா மச்சி நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இவர் நேற்று திண்டிவனம் சாராட்சியர் அலுவலகத்தில் வருகை புரிந்தார். இதனையடுத்து மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் தேர்தல் பணிகள் குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளிடம் கேட்டறிந்து ஆலோசனைகளை வழங்கினார். அவருடன் விழுப்புரம் நாடாளுமன்ற தனி தொகுதிக்குட்பட்ட திண்டிவனம் தனி சட்டமன்ற தொகுதியின் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரும் திண்டிவனம் சார் ஆட்சியருமான திவ்யான்ஷு நிகம், கூடுதல் தேர்தல் நடத்தும் அலுவலரும் மரக்காணம் வட்டாட்சியருமான பாலமுருகன் தற்பொழுது வரை மேற்கொள்ளப்பட்டுள்ள தேர்தல் பணிகள் குறித்து எடுத்துரைத்தார். அதாவது தேர்தல் நடத்தை விதிகள் பின்பற்றப்பட்டுள்ள விவரம், பறக்கும் படை நிலையான கண்காணிப்பு குழுக்களின் விவரம், அக்குழுவால் கைப்பற்றப்பட்ட பணம், பொருட்களின் விவரம், பதற்றமான மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகள் உள்ளிட்டவை குறித்து விரிவாக எடுத்துரைக்கப்பட்டது. பிச்சைவீரன்பேட் மயானத்தை மறுசீரமைப்பு செய்து விரிவுபடுத்தி கட்டிக் கொடுக்கும்படி டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பு சார்பாக அரசாங்கத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பிச்சைவீரன்பேட் கிராமத்தில் சுமார் எழுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த கிராமத்திற்கு ஒதுக்கப்பட்ட மயானம் சுமார் நூறு வருடங்களுக்கு முன் வசித்த மக்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டது. தற்போது பிச்சைவீரன்பேட் கிராம மக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதால் மக்களின் இறுதி காலங்களில் ஏற்படும் பொழுது, இறப்பு ஏற்படும் பொழுதும் உடல் அடக்கம் செய்வதற்கு மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். இது சம்பந்தமாக சம்பந்தப்பட்ட துறைக்கு பல முறை புகார் கொடுத்தும் எந்தவித பயனும் இல்லை. இந்நிலையில் அந்த கிராம மக்களின் மயானமானது அசுத்தமாக இருப்பதைக் கண்ட டாக்டர் அம்பேத்கர் சமூக நீதி இளைஞர் கூட்டமைப்பானது பிச்சைவீரன்பேட் மயானத்தை சுத்தம் செய்தனர். மேலும் பிச்சைவீரன்பேட் மயானத்தை மறுசீரமைப்பு செய்து விரிவுபடுத்தி கட்டி கொடுக்கும்படி அரசாங்கத்தினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
திண்டிவனம் அடுத்த மயிலத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேரோட்டத்திற்கு தேர் புதுப்பிக்கும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த மயிலத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி உத்திர திருவிழாவானது கடந்த பதினான்காம் தேதி விநாயகர் விழாவுடன் துவங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியான பதினைந்தாம் தேதி காலை கொடியேற்ற விழா நடைபெற்றது. பங்குனி உத்திர விழாவின் முக்கிய நிகழ்வான வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி சனிக்கிழமை ஒன்பதாம் நாள் காலை ஆறு மணிக்கு திருத்தேர் வடம் பிடித்தல் நிகழ்வு நடைபெறுகிறது. தேரோட்டத்தை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள தேர் முற்றத்தில் தேர் புதுப்பிக்கும் பணியானது துரிதமாக நடைபெற்று வருகிறது. திருத்தேரோட்டமான வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி இரவு முத்து விமான உற்சவமும், பத்தாம் நாள் காலை பங்குனி உத்தரமும் தீர்த்தவாரி உற்சவமும் இரவு தெப்பல் திருவிழாவும் நடைபெறுகின்றன. விழாவின் நிறைவாக பதினோராம் நாள் இரவு முத்து பல்லக்கு உற்சவத்துடன் பங்குனி உத்திர பெருவிழா நிறைவு பெறுகிறது. puducherry முத்தியால்பேட்டை ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழாவையொட்டி அலங்கரிக்கப்பட்ட ஆட்டுக்கிடா வாகனத்தில் முருகப்பெருமானின் திருவீதி உலா நடைபெற்றது. puducherry முத்தியால்பேட்டை பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்துமாரியம்மன் முத்தைய சுவாமி திருக்கோவில். இந்த திருக்கோவிலில் பங்குனி உத்திர பெருவிழா பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. பங்குனி உத்திர திருவிழாவையொட்டி தினம்தோறும் இரவு பல்வேறு வாகன சேவை நடைபெற்று வருகின்றன. இதனையொட்டி முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் அலங்கரிக்கப்பட்ட ஆட்டுக்கிடா வாகனத்தில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு முருகப்பெருமானை வழிபட்டு சென்றனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.